முருகப்பெருமானின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன் மனதை மாற்றுகள் உங்கள் வாழ்க்கை மாறிவிடும் ஏன் பல பேருக்கு வாழ்க்கை இன்னும் மாறல ஏங்க நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல லேட்டாலாம் மாத்த மாட்டார் வாழ்க்கை நீங்க உங்க மனசு மாறி அடுத்த வினாடி மாத்துவார் இறைவன் சத்தியம் விட்டு சொல்கிறேன் இன்னும் ஆயிரம் தைப்பூசம் கொண்டாடினாலும் இறைவன் வர வரமாட்டார் எழுதித்தர நான் வெளிப்படையா பேசுறேன் மறைச்சு வச்சு பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை இவ்வளவு தூரம் பேசுறான் கொஞ்சமாவது நம்ம மனசை மாத்தி பார்ப்போம்னு ட்ரை பண்ணுங்க இறைவன் வந்துருவார் சத்தியமான வார்த்தை பல பேரோட வாழ்க்கை ஏன் மாறல மனசு சரியில்ல குப்ப உங்க மனசு கன்றாவியா இருக்கு அதனாலதான் இறைவன் இன்னும் வரல இவன் இந்த கிளிகிழிக்கிறானே இனிமேலாவது திருந்தனுண்டான்னு சொல்லி நீங்க நினைச்சு எப்போ உங்க மனச மாத்திரீங்களோ அடுத்த வினாடி இறைவன் வந்து குடுக்கு இங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாரு எங்க இருக்கிறாரு இங்க இருக்கிறாரு உள்ளுக்குள்ள போவே விட மாட்டீங்க கன்றாவியா இருக்கு இப்ப நான் உங்களை கூப்பிடுறேன் என் வீட்டுக்கு வாங்க கூப்பிட்டா வருவீங்களா மாட்டீங்களா வீட்டுக்கு கூப்பிட்டேன் பாத்ரூம்ல போய் படுங்கன்றேன் என்ன பண்ணுவீங்க படுப்பீங்களா இந்த மகாவிஷ்ணுவோட பாத்ரூம் மட்டும் வீசும் படுக்க முடியுமா உங்களால உங்களை கூப்பிட்டு பாத்ரூம்ல போடுனாவே படுக்க மாட்டீங்க எவ்வளவு கன்றாவியான எண்ணம் எவ்வளவு கீழ்த்தரமான புத்தி எவ்வளவு பாவம் பண்ணிருக்கோம் இதுக்குள்ள இறைவன் எப்படி உடனே எப்படி எப்படி வருவார் எனக்கு புரியலையே ஏங்க என் வாழ்க்கை நானும் நானும் மூணு வேலை குளிக்கிறேன் நானும் மூணு வேலை தொழுகிறேன் நானும் சாமி சாமின்றேன் எனக்கு அந்த இறைவன் காட்சி கொடுக்க மாட்டான் இன்னும் நூறு வருஷம் இல்ல இன்னும் ஆயிரம் ஜென்ம எடுத்தீங்கன்னாலும் இறைவன் வர வரமாட்டார் மனச பார்த்து தான் வாழ்வ மாத்துவான் எதை பார்த்து வாழ்வ மாத்துவான் இறைவன் எப்போது உங்கள் மனதை மாற்றுகின்றார் உங்கள் மனம் எப்போது நல்ல சிந்தனையில் இருக்கின்றதோ அப்போதுதான் உங்கள் வாழ்வை பரிபூரணமாக மாற்றுவார் அதுவரை இறைவன் உங்கள் வாழ்வை மாற்றவே மாட்டார்